Astro Bakthi Talks நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள்.
Astro Bakthi Talks நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அன்பு பக்தர்களே, தமிழ் மாதம் ஆடி மாத ராசி பலன்கள். செவ்வாய் பகவான் குருவோடு இணைந்திருக்கிறார் சுக்கிரனுடைய வீட்டில். இந்த காம்பினேஷன் இருக்கு. இந்த மாதம் எங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்னு எப்படி சாமி சொல்கிறீங்க, பாதிப்பு விலகும்னு எப்படி சாமி சொல்கிறீங்க அப்படின்னு என்ன ஒருத்தர் குறுக்கு கேள்வி கேட்குறாங்க, கிராஸ் கொஸ்டின் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் சொல்லுவேன், சார் செவ்வாய் பகவான் வந்து தன்னுடைய வீட்டுக்கு காலபுருஷனுக்கு இரண்டாவது வீடாகிய தனஸ்தானத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் போய் உட்காந்துருக்காரு. பணத்துக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடிய பணாதிபதி பணக்காரன் குருவோடு போய் இணைஞ்சிருக்காரு. சின்ன சிறுபணமாகிய மகாலட்சுமியின் சுரூபமாக விளங்கக்கூடிய சுக்கிரனுடைய வீட்டில் போய் உட்காந்துருக்காரு. அந்த சுக்கிரன் தனக்கு இரண்டாவது வீட்டில் உட்காந்துருக்காரு. அப்போ குரு சுக்கிரன் செவ்வாய் என்பது குரு மகாலட்சுமி யோகம், குரு மங்கள யோகம். நிச்சயமாக இந்த காம்பினேஷனால் இந்த ஆடி மாதம் நம்முடைய 12 ராசி அன்பர்களுக்கும் கட்டாயம் நல்ல மாற்றம் ஏற்பட போகிறது.
ஆடி மாத ராசி பலன்கள் 12 ராசிகளுக்கு உண்டான ஆடி மாத பலன்கள் தான் சொல்ல போகிறேன்.
மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி அன்பர்களே, இந்த ஆடி மாதம் சுப விரயங்கள் இருக்கும். பொதுவாக மிதுன ராசி அன்பர்களுக்கு எதை தொட்டாலும் செலவாகவே இருந்துக்கிட்டு இருக்கு. எதை தொட்டாலும் வீண் செலவாக வந்துக்கிட்டு இருக்கு. இல்லை, சம்பந்தமே இல்லாத செலவுகள் திடீர் திடீர்னு அன்னன்னைக்கு செடி முளைக்கிற மாதிரி மழையில் முளைச்ச காளான்கள் மாதிரி விடிஞ்சு பார்த்தா புதுசாக ஒரு செலவு வந்து நிற்குது. இப்போ பண கஷ்டங்கள் இருக்குது, ஃபண்டு ஃப்ளோ அது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த மாதிரியான கஷ்டங்களில் இருக்கக்கூடிய எனதருமை மிதுனராசி நேயர்களே, பணப்புழக்கம் அதிகரிக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய வீண் செலவுகள் குறையும். மெயினாக மிதுனராசிக்கு எது கம்மியாகணும்னா அந்த வீண் செலவாகிறது, வீண் விரயம். சம்மந்தமே இல்லாமல் ஒரு பல்பு வெடிச்சு போயிடும், ஒரு மிஷின் வீணாக போயிடும். அதுக்கு வந்து ஒரு 8,000 ரூபா 10,000 ரூபா செலவாகும். ஒரு ஃபோன் வீடாக இருக்கும், ஒரு ஃபோன் உடஞ்சி போயிடும், ஃபோனை மாற்ற வேண்டியதாக இருக்கும். 20,000 ரூபா 30,000 ரூபா செலவு. அப்போ வீண் செலவுகள் இருக்குமே ஆனால் அந்த வீண் செலவுகள் எல்லாம் குறைந்து சுப விரயங்களாக மாற்றுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சுப விரயங்களை என்ன பண்ணலாம்? இப்போது நீங்கள் வந்து ஒரு வீடு கட்டலாம், வீடு வாங்கலாம்.
ஒரு லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கலாம், ஒரு கார் வாங்கலாம், வண்டி வாகன யோகங்கள் உங்களுக்கு அமையலாம். அல்லது வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய தேவையான பொருட்கள், ஒரு வாஷிங் மிஷின் வாங்குறது, ஒரு ஏசி வாங்குறது, அல்லது ஒரு 4 பவுன் தங்கம் வாங்குறது, கோல்டு வாங்கி சேர்த்து வைக்கிறது, இந்த மாதிரியான சேமிப்புகள் நிறைந்த மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைகிறது மிதுனராசி நேயர்களே. குறிப்பாக தங்கம் வாங்கக்கூடிய வாய்ப்பு நம்முடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு அமைகிறது. குரு சுக்கிரன் செவ்வாயுடைய யோகம் பரிபூரணமாக மிதுன ராசிக்கு இருக்கின்ற காரணத்தினாலே புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த எனதருமை மிதுன ராசி அன்பர்களே, தங்கம் வாங்கக்கூடிய யோகம் அமைகிறது. அட்லீஸ்ட் ஒரு குண்டுமணியாவது நீங்கள் இந்த மாதம் ஆடி மாதம் வாங்குவீங்க. அந்த அளவுக்கு ஒரு சுப விரயமாக, நேற்று வரலும் அது வீண் செலவாக இருந்திருக்கும். ஆனால் இந்த மாதம் நீங்கள் செய்யக்கூடிய செலவுகள் நல்ல உங்களுக்கு வருமானம் மிகுந்த செலவுகளாக, உங்களுக்கே அது திருப்பி வரக்கூடிய ஒரு வருமானமாக அந்த செலவுகள் அமையப் போகின்றது. நிச்சயமா மிதுன ராசி அன்பர்களே, உங்க குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி மேலோங்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைத்திருக்கும், வீண் செலவுகள் குறையும், வருமானம் அதிகரிக்கும், கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே. நிறைய குடும்பங்கள் நாம் பார்க்குறோம். மெயினாக வெளியூரில் இருக்கக்கூடியவங்க, வெளி மாவட்டங்களில் இருக்கக்கூடியவங்க, பிற மாநிலங்களை ஒட்டிய மாவட்டங்களில் வசிக்கக்கூடியவர்கள், அதே போல் வெளி மாநிலங்களில் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களை நம்ம பார்க்கின்றோம். அப்போ உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கவலைகள், மெயினாக பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்டது, ஒரு நெகட்டிவ் தாட்ஸ், அதிகமான நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கிறது, செய்வினைகள் கோளாறு அல்லது வந்து வைப்பு தோஷங்கள், மெயினாக செய்வினை கோளாறுகள் தாங்க, ஏவி வெட்டுறது, அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், மன கஷ்டங்கள், ஆரோக்கிய குறைவுகள், கடுமையான நோய்களால் பாதிக்கப்படுவது, இதை மாதிரியான பிரச்சனைகளில் இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, உங்களுடைய கஷ்டங்கள்லேருந்து விலகி சிறப்பான முறையில் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நோய்களிலிருந்து விடுதலை எனதருமை மிதுன ராசி நேயர்கள். கடுமையான நோய்களுக்கு கூட நல்ல மருந்துகள் உங்களுக்கு கிடைக்கும். நல்லா இருந்திருப்பீங்க, எங்கான ஒரு ஏஜாக இருக்கும், சின்ன சிறு வயசாக தான் இருக்கும், நீங்கள் நினச்சே பார்த்துருக்க மாட்டீங்க இந்த மாதிரிலாம் ஒரு ட்ரபுள் வரும் லைஃப்பில் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அந்த மாதிரியான க்ரியேட் ஆகிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ப்ராப்ளங்கள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் எனதருமை மிதுன ராசி என்பர்களே, நிச்சயமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமே ஆனால் சுதர்சன ஹோமம் செய்து கொள்வது சிறப்பு. சுதர்சன வழிபாடு சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். அல்லது சக்கரத்தாழ்வார் வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. குடும்ப கஷ்டம் விலகும்.
ஏன்னு சொன்னாக்கா இரண்டாம் அதிபதி இரண்டாவது வீட்டில் தான் உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி பூர்வ புண்ணியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் மிதுன ராசிக்கு இரண்டாவது வீடாக இருக்கக்கூடிய கடகத்திலே சுக்கிரன் அமைந்திருக்கிறார். அப்போ உங்கள் கடுமையான குடும்ப கஷ்டங்கள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், பசங்களை பற்றின கவலைகளாக இருக்கலாம், பிள்ளைகளை பற்றிய எதிர்காலமாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், கடன் சுமைகளாக இருக்கலாம், கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம், எதிரிகளுடைய தொந்தரவாக இருக்கலாம், மன அமைதி இல்லாமை, மனக்குழப்பம், டிப்ரெஷனு, பயம், இந்த மாதிரியான எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் நிச்சயமாக மிதுன ராசி என்பவர்களே அவற்றிலிருந்து விடுபடக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அப்போ குடும்ப மகிழ்ச்சி ஒன்றே மிதுன ராசிக்கு மிக முக்கியமான ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. அதே போல தான் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், மெயினாக வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, சிறை தண்டனைகள், செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், அதே போல் டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள், இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் இருக்குமே ஆனால் இவற்றில் இருந்தால் கூட இந்த ஆடி மாதம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படுத்தும் எனதருமை மிதுன ராசி அன்பர்களே. அதே போலத்தான் அரசியலிலே ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அரசியல் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், அரசியல் தலைவர்கள், இவங்க 3 பேருக்குமே இந்த மிதுன ராசிக்கு இந்த ஆடி மாதம் அற்புதமான மாதமாக அமைகிறது. நல்ல வருமானம் இருக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. ஒரு நிமிஷத்தில் கெட்டுப்போன உங்கள் பேர் நல்ல நிலையான ஒரு நல்ல பேர் கிடைப்பதற்கான, பேர் புகழ் அமைவதற்கான மாதமாக அமைகிறது. அரசியல் தலைவர்களுக்கு வருமானம் மிகுந்த மாதமாகவும் அதே சமயத்தில் நல்ல பேர் புகழ் கிடைக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. அதே போல் சினிமா துறை, மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், இவங்களுக்கும் இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமைகிறது. குறிப்பாக சினிமா துறையை சார்ந்தவர்களுக்கு குடும்ப கஷ்டங்கள் விலகும், குடும்பத்தில் மகிழ்ச்சி மேலோங்கும். அதே போல் கணவன் மனைவி அல்லது நண்பர்களால் வரக்கூடிய தொந்தரவுகள், இல்லை வேறு ஏதேனும் கால சூழ்நிலைகள், கிரக அமைப்புகளால் வரக்கூடிய தொந்தரவுகள், இது ஏண்டா நடந்தது, நமக்கு ஏன் இப்படி ஏற்பட்டது, திடீர்னு இந்த மிஸ்டேக் எப்படி நடந்தது, ஸோ அந்த மாதிரி ஒரு நேம் வந்து ஃபெயிலியர் ஆகிறது, ஸோ இந்த மாதிரியான கடுமையான பிரச்சனைகள் இருக்குமேயானால், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வருமான குறைவுகள், கடுமையான பிரச்சனைகள் இருக்குமேயானால் அந்த கடுமையான பிரச்சனைகள் எல்லாம் விலகி மன மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது.
மிதுனராசிக்காரங்களுக்கு ஏற்கனவே இருந்த அஷ்டம சனிலாம் இப்போ விலகிடுச்சு. அப்பாடான்னு பெருமூச்சு விட்டு இப்போது ஓரளவுக்கு நல்லபடியாக தான் வந்துக்கிட்டு இருப்பீங்க. இதுக்கு முன்னாடி குருவுடைய பலனும் நல்லபடியாக கிடச்சிருந்தது. இப்போது உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன் இருக்காங்க. இது 3 பேர் சேர்ந்து அதிக யோகத்தை கொடுக்குறார். அப்போ இரண்டாம் இடம்ன்றது தனம், குடும்பம், கொடுக்கல் வாங்கல், இதெல்லாமே நல்லபடியாக நடக்க போகுது. நீங்கள் கேட்ட இதில் பணம் கிடைக்கும்.
கடன் கேட்டுருப்பீங்க, அது கிடச்சிரும். நீங்கள் கொடுக்க வேண்டிய கடனையும் கொடுத்துருவீங்க. வாக்கு தவறாமல் இருப்பீங்க. அதெல்லாமே இப்போ நல்ல விஷயமா நடக்க போகுது. குடும்பத்தில் எல்லாம் அந்யோன்யமாக இருப்பாங்க. ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டு இப்போ சில உறவினர்கள் பிரிஞ்சிருப்பாங்க. அவங்களாம் இப்போ வந்து தவறு தான் பண்ணிட்டேன், என் மேலே தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து உங்களோட சேருவாங்க. உங்களுக்கு உதவி ஒத்தியாசம் இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணுவீங்க, அவங்க உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. குற்றம் பார்க்கில் சுற்றம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இது முன்னோர்களுடைய பழமொழி. அதனால் உறவினர்கள் நண்பர்கள்கிட்டலாம் குற்றம் பார்க்கக்கூடாது. அப்போது அதனுடைய இது நம்மளுக்கு பிரிவு தான் ஏற்படும். சரி பரவாயில்ல, அவங்க தானே சொன்னாங்க, மன்னிச்சு அவங்க சொல்லிட்டாங்களா, மன்னிப்பு கேட்டாங்களா, அவ்வளோதான். மன்னித்து நம்ம திருப்பி அதை அந்த பழக்க வழக்கத்தை ஏற்படுத்திக்கணும், உறவை நிலைநாட்டிக்கணும். சில பேர் பார்த்திங்கன்னா ரொம்ப கடைசி வரைக்கும் அப்படியே இருப்பாங்க. அது தவறான விஷயம். ஏன்னா நம்ம இருக்க போகிறது வாழ்க்கை சில காலங்கள் தான். பிறந்தோம், வாழ்ந்துட்டுருக்கோம், அதுக்கப்புறம் இறக்க போகிறோம். இது உண்மையான விஷயம், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அதை மனசில் நினச்சி கடைசியில் வரைக்கும் நம்ம அவங்கள பேசாமல் இருந்துட்டு போயிட்டால் எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். நீங்கள் மறந்துடுவீங்க, ஆனால் அவங்க என்ன நினைப்பாங்க தெரியுமா? கடைசி வரைக்கும் பாரு நம்மளோட பேசாமல் போயிட்டார் அவர், அப்படி தான் நினைப்பாங்க. அப்போ அது கூட உங்களுக்கு ஒரு கர்மாவை கொடுக்கக்கூடிய விஷயமாக தான் இருக்கும். ஒரு பாவத்தை வந்து சேர்க்குற விஷயமா இருக்கும். அவங்க மனசு வேதனைப்பட்டு தானே சொல்லுவாங்க. அதனால் இந்த பதிவில் நான் சொல்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய நட்சத்திரம், ராசி, உங்களுடைய ஜாதகப்படிலாம் கூட நீங்கள் ரோஷக்காரராக இருக்கலாம், பிடிவாதக்காரராக இருக்கலாம், இது மாதிரிலாமே இருக்கலாம். இருந்தாலும் இந்த உறவு நட்பு வகையில் இருக்கும்போது நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் சேர்ந்து அதுக்கப்புறம் சரி பண்ணிங்க. அப்படியே சண்டை போட்டுக்கிட்டு அப்படியே இருக்காதிங்க. அது வந்து நல்லதுக்கல்லன்னு சொல்லக்கூடியது என்னுடைய சொந்த கருத்து, அபிப்பிராயம். அதுவும் நான் நல்ல விஷயம் தான் சொல்லியிருக்கேன். அதனால் கேட்டு நடக்கலாம், தப்பு இல்லை. நல்லது யார் சொன்னாலும் கேட்டு நடக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிதுன ராசிக்கு 2ல் வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா, அதில் வந்து இன்னும் நிறைய வர வேண்டிய தொகைகள்லாம் வந்து சேரும், எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அதே மாதிரி வீடு, புதுசாக வீடு வாங்கி கட்டுவீங்க. கட்டின வீடு பாதியில் நின்று இருக்கும். அதெல்லாம் இப்போ நீங்கள் கட்ட ஆரம்பித்து அதுக்கப்புறம் ஆடி முடிஞ்சோடனே கிரகப்பிரவேசம் பண்ணி வீட்டுக்கு, புது வீட்டுக்கு போவீங்க. பழைய வண்டி இருந்திருக்கும், அதை விற்றுட்டு புது வண்டி வாங்குவீங்க. எல்லாமே நடக்கும். அந்த மாதிரிலாம் விஷயம் நடக்க போகுது. நட்பு வட்டாரங்கள் வந்து விரிவடையும். விரிவடைனா கொஞ்சம் நண்பர்கள் அதிகமாவாங்க. உங்கள் ராசிக்கு வந்து நல்ல நட்புகள் வந்து நிறைய தான் இருப்பாங்க. இருந்தாலும் நீங்கள் தான் அவங்களுக்கு செஞ்சிட்ருப்பீங்க. இது வரைக்கும் நிறைய பேர் அவங்கவுங்க பலன் கிடைக்காது. ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் அவங்களுடைய பலன் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுக்குண்டான நேரம் வந்திருக்கு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அவங்ககிட்டேருந்து உதவி வர்றதுக்கு அவங்க நீங்கள் அனுசரணையாக இருந்து அவங்க மேலே எந்த ஒரு கோபதாபம் இல்லாமல் அவங்ககிட்ட சந்தோஷமாக பேசி, அதை நயமாக பேசணும்னு சொல்லுவாங்க. நயமாக பேசி காரியத்தை சாதிச்சிட்டான் பாரு அப்படின்வாங்க. அது மாதிரிலாம் நடந்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை தான் விளைய போகுது. அவங்க மூலியமாக உதவி ஒத்தாசை கிடைக்கும். அப்போ கண்டிப்பாக நல்லது நடக்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு இப்போது இந்த காலகட்டத்தில் நடக்க போகுது. இது இல்லாமல் உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்லபடியாக வாழ்ந்து வர போகிறீங்க. அப்போது சில பெண்கள் வகையில் கொஞ்சம் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பழகிறவங்களாக இருந்தாலும் சரி, உறவினர் நட்பு வட்டாரத்தில். அப்போது அதில் எதனால் அது மாதிரி வரப்போகுதுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டு செய்யாமல் விட்டுடுவீங்க. அது மூலிமா அவங்க கோவப்பட்டு அவங்க வந்து உங்களுக்கு ஏதாவது கெடுதல் பண்ணணும்னு நினைப்பாங்க. இது மாதிரிலாம் உள்ள இப்போ காலகட்டமாக இருக்க போகுது. அதை கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. அது இல்லாமல் தந்தை வழி உறவில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தையார் உடல்நிலை சரியில்லைன்னா அவரை கவனித்து பார்த்துங்க. தந்தையுடைய சொத்து சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் கொஞ்சம் இப்போ பிரச்சனையாக இருக்கும். அதுக்குண்டான நேரம் வரும்போது அது கண்டிப்பாக நடக்கும். அதெல்லாம் பார்த்து நீங்கள் அனுசரித்து நடந்துக்கணும். அது இல்லாமல் எதிர்பாராத வகையில் உதவிகள் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். இதுவும் நடக்கும். அது இல்லாமல் வந்து போட்டி பந்தயங்களில் நீங்கள் கலந்துக்கலாம். மறைமுக எதிர்ப்பாளர்கள் மூலிமா உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் மறைமுக வருமானம் செய்யக்கூடியவங்களுக்கு நல்லாயிருக்கும். அவங்களுக்கு அந்த வந்த மறைமுகமான வருமானம் வந்து சேரும். ஏற்றுமதி இறக்குமதி வாணிகள்லாம் நல்லாயிருக்கும். ஷேர் மார்க்கெட்லாம் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அதுமாதிரி நல்லபடியாக இருக்க போகுது. இதெல்லாம் உங்களுக்கு நல்ல விஷயமா நடக்குதுன்னு சொல்லிட்டு, அடுத்ததாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு குரு வழிபாடு, குருமுகமாக தீட்சை பெற்று குரு வழிபாடு பண்ணலாம். சிவன் பொதுவாக நீங்கள் சிவன் வழிபாடு வைக்க சிவன் பெருமாள் ரெண்டு பேர் சேர்ந்தபடி சங்கர நாராயணன் இருக்கார், அவர் வழிபட்டு வரலாம். நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.